வணக்கம் நேயர்களே, இது thamizha thamizha YouTube channel. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட இப்போ அரசியல் நிகழ்வுகள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம். இப்போ விக்கிரவாண்டியில வந்து இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. இடைத்தேர்தலில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து வேட்பாளர்களையும் வந்து நிறுத்தியிருக்காங்க வந்து நம்ம திமுக. அதில் வந்து அந்தியூர் சிவா ரொம்ப அவசர அவசரமாக நிறுத்தினா மாதிரி தெரியுது. அதே மாதிரி விக்கிரவாண்டி தொகுதியில அண்ணாமலை அவர்கள் நிற்கிற மாதிரியும் வந்து ஒரு பேச்சு அடிப்படுது. ஆனால் ஏடிஎம்கேல வந்து இன்னும் இழுபறியாவே இருக்கே, யாருமே அங்கே நிற்கிறதுக்கு வந்து முன் வரலையா, இல்லை இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு டிலே பண்ணுறாங்களா? அப்புறம் அந்த அந்தியூர் சிவாவை இவ்வளோ அவசரமாக அனௌன்ஸ் பண்ணதுக்கான ரீசன் என்ன? அவருக்கு அவ்வளோ அங்கே செல்வாக்கு இருக்கா? ஜெயிச்சிடுவாரா?
சிவா, அன்னியூர் சிவா 12 வயதில் திமுக மேடை பேச்சாளர். நீங்கள் மேடையில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் ஒருத்தர் அந்த ஊருக்காரர் எனக்கு சொன்னார். பேசிகிட்டு இருக்கும்போது அவரோட டிராயரை அவுந்து இழுத்து பிடிச்சிக்குவார்.
12 வயசுலேயே.
12 வயசு அந்த டிராயரை அந்த அரணா கயிறு போட்டு கட்டிட்டு அப்புறம் மறுபடியும் பேசுவாராம். அப்போது திமுக வளர்ந்தது இப்படித்தான். 12 வயது பையன் இளைஞர்களால், அது இளைஞனாக வச்சுக்கோ, 12 வயசு பையன், இளைஞர்களுக்கு உண்டான அதே வேகத்தோடு தான் இந்த திமுக வளர்ந்தது. வளர்ந்து இப்போ என்னாச்சுன்னா, கிளியை வளர்த்து பூனைகிட்ட கொடுத்த மாதிரி, கிளியை வளர்த்து பூனை, கிளிக்கு வந்து நாவப்பழம், வாழைப்பழம், இப்படி பழமாக கொடுத்து வளர்த்தி அது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, கூண்டை திறந்து வெளியே வந்துருச்சுன்னா என்ன பிடிச்சிடும்?
சரி.
பூனை பிடிச்சிடும். அதே போல தான் இந்த திமுகவை பொறுத்தவரை அன்னியூர் சிவா, இந்த சிவா வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அன்னியூர் சிவா விழுப்புரத்தினுடைய மன்னர்
ம்.
பொன்முடி, அவர் தான் விழுப்புரத்துக்கு மன்னர். நீங்கள் திமுக வந்து தலைமை வந்து பேராசான். ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் மந்திரிகளும் மந்திரிகள் அல்ல, அவர்களெல்லாம் அந்த மாவட்டத்தினுடைய ராஜாக்கள், இவங்கெல்லாம் பேரரசன். இப்போ விழுப்புரம் ராஜா யாருன்னு கேட்டிங்கன்னா பொன்முடி தான். அன்னியூர் சிவா நேருடைய விசுவாசி. நேரு மூலம் யாருடைய கோட்டைக்குள்ள? பொன்முடி கோட்டைக்குள்ள சீட்டு வாங்கியிருக்கார். இந்த அன்னியூர் சிவாவை பொன்முடிக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எல்லாருமே திமுக காரங்க தானே சார்?
எல்லாம் திமுக தான். 48 கோஷ்டி இருக்கும், 53 கோஷ்டி இருக்கும்.
ம்.
அப்போது இந்த அன்னியூர் சிவா நேருக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு போயிடுவார் எப்பவுமே.
ம். ம்.
சின்ன பையன்லேருந்து, இன்னைக்கு நேற்றான உறவல்ல, ஒரு 20 கால் நூற்றாண்டு உறவு.
ம்.
யாருக்கு? இந்த அன்னியூர் சிவா யாருடைய சிஷியன்?
நேரு அவர்களோட.
நேருடைய சிஷியன்.
ம்.
நேரு ஓட்டு கேட்டு போகும்போது இந்த இளைஞன் மைக்கில் பேசிகிட்டே போவான்.
ம்.
நேரு பின்னாடி, ஏன்னா அவ்வளோ ரசனையாக பேசக்கூடிய பேச்சாளர், தலைமை கழக பேச்சாளர்.
ம். பேச்சாளர் அவர். ம்.
அப்போ இதை தேர்தல் ஆரம்பித்தால அன்னியூர் சிவா வர சொல்லிடுவார். யார்?
நேரு அவர்.
நேரு.
ம்.
நேருவுடைய பிரச்சார பீரங்கி தான் இந்த அன்னியூர் சிவா. அப்போ பொன்முடிக்கு பிடிக்குமா? பொன்முடிக்கு பிடிக்காது. பொன்முடியால் விரட்டப்பட்டவன் எங்கிருந்து? விழுப்புரத்திலிருந்து விரட்டப்பட்டவன். விரட்டப்பட்டு திருச்சி சென்று தஞ்சமடைந்தவன். காவிரி கரையோரம் போய் தஞ்சமடைந்தவன். நீங்கள் 2006-11 பீரியடில் நேரு வந்து டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். அப்போது தலைவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்க தலைவரை அப்படின்னு ஒரு 10 கண்டக்டர் சீட்டு விற்று பொழைச்சிக்கோ, 10 கண்டக்டர் சீட்டு.
கண்டக்டர்.
அப்போ அந்த நேரத்தில் 5000 கண்டக்டர் டிரைவர் போட்டாங்க. ஒரு ஆளுக்கு 3 லட்ச ரூபா. அப்போ நேருக்கு அந்த காலத்திலே 500 கோடி 1000 கோடியில் சாதாரணம். இதில் ஒரு 5 சீட்டு 15 லட்ச ரூபாய்க்கு கல்லா கட்டிட்டார் அன்னியூர் சிவா 2006-11 போய் சொல்கிறார், தலைவர் ஒரு 25,000 நிலம் வந்திருக்கு, அதை வாங்குன்னா நான் செட்டில் ஆயிடுவேன், இந்தா 25 லட்ச ரூபா வச்சுக்கோ. எவ்வளவு?
25 லட்சம்.
25 லட்சம். அப்போ 2006-11 அதை கொண்டு வந்து ஒரு பெரிய பண்ணை வாங்கியிருக்கார், ஒரு 25 ஏக்கர் அன்னியூர் பக்கம், ஒரு 2 JCB, 2 tractor, இப்படி அவர் டெவலப் ஆகிட்டார். டெவலப் ஆகி நேரு புராணம் தான். எங்கே? விழுப்புரம் பக்கம் பூரா, விழுப்புரம் பூரா நேரு புராணம் தான். பொன்முடி ஏண்டா ஏன் புராணம் தாண்டா பாடணும், ஏன் என்னையே நான் தானே இங்கே ராஜா, விழுப்புரம் ராஜா, நீ நேரு புராணம் இங்கே பாடிட்டு இருக்கிற, தொலைச்சிட தொலைச்சி தப்பி மடி எங்கே ஓடுறாரு? திருச்சி. இதுதான் அன்னியூர் சிவாவினுடைய பின்னணி. அன்னியூர் சிவாவை பொறுத்த வரைக்கும் இப்போ விழுப்புரம் நேருவுடைய கோட்டையில் இவரை வேட்பாளராக திமுக அறிவிச்சிருக்கு. இவர் செஞ்சி மஸ்தான், நீங்கள் ஒரு இப்தார் விருந்து, ரம்ஜான் இப்தார் விருந்து பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
ஏ கொண்டாயா மைக்க, நீ பேசுனது போதும். யார? ஒரு மந்திரியை. யார்? செஞ்சி மஸ்தான. யார் மைக்க பிடுங்குறா? பொன்முடி. ஏன்னா இவர் தானே ராஜா.
அந்த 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 இதுக்கு இவர் தான் ராஜா, அந்த தன்னை மீறி எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்றதுனாலயா சார்?
இதுதான் இந்த அன்னியூர் சிவா உடனடியாக தேர்தலில் விக்கிரவாண்டியில் நிறுத்தியாச்சு. என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அவரை ஜெயிக்க வைங்க. யாருக்கு? பொன்முடிக்கு. ஏன்னா அந்த பையன் நம்ம சொன்னபடியே கேட்க மாட்டேங்கிறான். நேருக்கிட்ட போய் செட்டில் ஆகிட்டான். இவனை நம்ம ஜெயிக்க வைக்கணுமா? இப்போ பொன்முடி உள்ளடி வேரை பார்ப்பதற்கு தயார். பொன்முடி உள்ளடி, நம்மளை எதிர்த்துட்டு நீ ஜெயிக்கிறியா? ஆனாலும் அன்னியூர் சிவா ஜெயிக்கிறார், வெற்றி பெறுறார்.
ம்.
எப்படின்னு கேட்டால், நீங்கள் அங்கே திமுக வாக்கு வங்கி, வன்னியர் வாக்கு வங்கி முழுக்க திமுக பக்கம் இருக்குது. இந்த இளைஞனும் வன்னியர் போதுமல்ல அந்த தகுதி. ராமதாஸ் உடனே பிஜேபி கூட்டணியிலேருந்து முறிச்சிட்டு அவர் ஒரு வேட்பாளர் அறிவிச்சிட்டார். சண்முகம் சரியான வேட்பாளரை தேடிட்டு இருக்காரு. ஏன் சண்முகத்தை மீறி எடப்பாடி திண்டிவனம் விழுப்புரத்துக்குள்ளே அந்த வன்னியர் பெல்ட்டில் அரசியலே பண்ண முடியாது. அங்கே அவர் ராஜா CV Shanmugam.
CV Shanmugam அவர்கள்.
எங்கே திண்டிவனம் விழுப்புரம் அந்த வன்னியர் பெல்ட்டில் அவர் ராஜா.
அவர்தான் கிங். அவர்தான் கிங்கு.
ராஜா அவ்வளோதான்.
ம்.
திமுக ஒரு ராஜா, அண்ணா திமுக ஒரு ராஜா, ரெண்டு ராஜா இருந்து ஆற்று மண்ணில் அள்ளி அள்ளி வித்துருவானுங்க. ஆற்றுல மண்ணே இருக்காது. அப்போது CV Shanmugam சொல்லுவதை எடப்பாடி கேட்குறதே இல்லை, எடப்பாடி சொல்லுவதை CV Shanmugam கேட்குறதே இல்லை. இப்போ அதே போல் ராமதாஸ் அவர்கள் அங்கே உடனே பிஜேபி கூட்டணியிலேருந்து வேட்பாளர் அறிவித்து வன்னியர் வாக்கு வங்கியை நிரூபிக்கணும். நிரூபித்தா தான் 26இல் அதிமுக பேரம் பேசுறதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். இப்படி அவர் அங்கே களத்தில் தயாராகிட்டார். இவர் CV Shanmugam இப்போ களத்துக்கு தயாராகிட்டு இருக்காரு. தன்னுடைய வேட்பாளரை போட்டு நான் ஜெயிக்க வைக்கிறேன், செலவை நான் பார்த்துக்கிறேன். யார்? CV Shanmugam.
இன்னும் ஆனா இன்னும் சொல்லலையே.
எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, CV Shanmugam கை ஓங்கிட்டே இருக்கக்கூடாது. ஓங்குச்சுன்னா
இவருக்கு பிரச்சனை ஆயிடும்.
எல்லாம் நம்ம கட்டுப்பாடு இருக்கணும். ஜெயலலிதா இருக்கும்போது ஜெயலலிதாட்ட போய் நான் சொல்கிற வேட்பாளரை நீங்கள் போகணும்னு சொல்ல முடியுமா? வேட்பாளரை CV சண்முகமே இருக்க மாட்டார். இவர் சொல்கிற வேட்பாளரில் இவரே இருக்க மாட்டார்.
இவரே இருக்க மாட்டார்
அப்போ ஜெயலலிதாட்ட சாட்டை சவுக்கு AK-47 எல்லாம் வச்சுருக்கோம். ஒரே டொப்புன்னு ஒரே போர்டு தான். இப்போ எடப்பாடி எல்லாம் பீஸ் போய் உட்காந்துருக்காரு. எவனும் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறான். அப்போ இந்த நிலைமையில் அன்னியூர் சிவா ஜெயிப்பாரா தோப்பாராங்கிறத பார்ப்போம். இதுக்கு நடுவில் ஹவுரா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் அது சென்னையில் கிளம்பும்போது ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டில் வட இந்திய கும்பல் கும்பலாக ஏறிட்டாங்க அப்படின்னு தயாநிதி மாறன் ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை போட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு.
அப்படின்னு ட்விட்டர்ல சொல்லியிருக்காரு.
நான் என்ன கேட்குறேன், இவர் என்னைக்கா ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் போயிருக்காரா? சார்ட்டர்டு ஃப்ளைட் 300 கோடி ரூபாய்க்கு தனி விமானத்தில் பயணம் செய்கிற தயாநிதி மாறன் எந்த காலத்துலேயும் ரயில்வே எலக்ட்ரிக் ட்ரெயின்லையும் போனதில்லை.
வேறு ஸ்டேட்டுக்கும் போனதில்லை, ரயிலையே பார்த்ததில்லை, ரயில்வே ஸ்டேஷனுக்கே போனதில்லை.
அப்போ அவர் போனது இல்லைன்றனால அவர் வந்து அதை பத்தி கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆமாம்மா, டாடா பிர்லா அம்பானி கோயங்கா சிங்கானி மூட்டை தூக்கனை பற்றி ஏதாவது யோசிப்பாங்களா? கைவண்டி இழுக்கிறவனை பற்றி யோசிப்பாங்களா? ஆட்டோ ஓட்டுறவனை பற்றி யோசிப்பாங்களா? நான் அப்படி கேள்விப்பட்டதே இல்லை. அப்போது சார்ட்டர் 300 கோடி ரூபாய் தனி விமானத்தில் பறந்து போகிற தயாநிதி மாறன் உண்மையாகவே நான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திருப்பூர்லேருந்து சென்னை வந்தேன். நான் ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்கேன். உட்காந்துருக்கும்போது ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனில் எனக்கு முன்னாடி நான் நீலகிரியில் போகிறதுக்காக உட்காந்துருக்கேன். பாட்னா கொச்சி எக்ஸ்பிரஸ் வருது.
ம்.
1500 பேர் போகிற ரயிலில் 4500 பேர் போகிறான்.
அவ்வளோ ரஷ் இல்லை.
அவ்வளோ என் டிக்கெட்டாக வாங்குறது இல்லை, டிக்கெட் எல்லாம் வடக்கன்ஸ், எல்லாம் வடக்கன்ஸ்.
வட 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 மாநில
இப்போ மெட்ராஸ் என்ன நடக்குது? ஹவுரா சூப்பர் ஃபாஸ்ட்டில் இது ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் இருக்கும். S1 S2 S3லாம் அவன் எஸ்ஸும் பார்க்க மாட்டான், பிஸ்ஸும் பார்க்க மாட்டான், முழுக்க ஏறி உட்காந்துருவான். நான் இப்படி எனக்கு பல முறை எனக்கு அனுபவம் இருக்குது. நான் திருப்பூர்லேருந்து பாட்னா எக்ஸ்பிரஸில் தான் இப்போ பாட்னா எக்ஸ்பிரஸை பார்த்தா 10 கிலோமீட்டர் போயிடுறது. ஏன்னா ஒரு முறை நான் ஒரு 4 மாதம் 5 மாதம் இருக்கும், என்ன டிக்கெட்டை ரிசர்வ் பண்ணியாச்சு பாட்னா எக்ஸ்பிரஸில். என்னுடைய சீட்டுக்கு போகிறக்கு ஃபுட்போர்டில் என்னால் ஏற முடியல. ரயிலில் ஃபுட்போர்டில் ஏறி நான் என்னுடைய சீட்டுக்கு அந்த கோச்சினுடைய சீட்டுக்கு போகிறக்கு ஈரோடு வந்துடுச்சு.
ம். உங்களோட சீட்டுக்கே போக முடியல.
அங்கே போனால் நான் என் சீட்டில் 6 பேர் படுத்திருக்கான். இந்த பக்கம் தலையை நீட்டி இப்படி ஒருத்தன் படுத்திருக்கான், தலை இந்த பக்கம் காலை நீட்டி இப்படி ஒருத்தன் படுத்திருக்கான், கீழே தரையில் ஒருத்தன் 2 பேர் படுத்திருக்கான், சீட்டு கீழே 2 பேர் படுத்திருக்கான். நான் எங்கே படுக்கிறது? நான் நேராக பார்த்து அனுபவிச்ச செய்தி சொல்கிறேம்மா. வட இந்தியாவுக்கு நகரக்கூடிய எந்த ரயிலும் டிடி டிக்கெட் வாங்குறதில்ல, கேட்கறதில்ல. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா 4 ஸ்டேட்டில் தான் ரயிலில் டிக்கெட் வாங்குற பேசஞ்சர்ஸ் இருக்கான். மேலே போயிடுச்சுன்னா தர்ம ரயில் தான் அது. கருணாநிதி வந்த ரயில் இருக்குல்ல, அந்த ரயில் தான்.
சரி.
டிக்கெட்டே வாங்காமல் வந்த ரயில் நான் சொல்ல வர்றேன். அப்போது இந்த தயாநிதி மாறன் இந்த பேசஞ்சர்களுக்காக குரல் கொடுப்பது என்பது நீங்கள் பரிதாபத்துக்குரியது. யார்? பேசஞ்சர். இவர் நாடாளுமன்ற உறுப்பினர். இப்போ இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசர்வேஷன் கோச்சில் கும்பல் ஏறாமல் தடுப்பாரா? ரயில்வே மந்திரிகிட்ட பேசுவாரா? ரயில்வே மந்திரிக்கு அழுத்தம் கொடுப்பாரா? இது தடுக்கப்படுமா? நான் நேராக சவால் விடுறேன் தயாநிதி மாறனுக்கு. அறிக்கை எக்ஸ்ட்ரா பொழுதுபோக்காமல் உட்காந்துட்டு புரு காஃபி குடிச்சிட்டு ஏசி ரூமில் போட் கிளப்பில் போட் கிளப் வீட்டில் 500 கோடி ரூபா மதிப்புள்ள வீட்டில் உட்காந்து பொழுது போகாமல் எக்ஸ்தலத்தில் பதிவிட்டதனால் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பயணிகளுடைய பயணம் பாதுகாக்கப்படுமா? எல்லாமே அபத்தமாக இருக்குமா? இதை விட இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, முன்னாள் கர்நாடகா முதலமைச்சர் எடியூரப்பா 81 வயசு, 17 வயசு சிறுமியை கெடுத்தே விட்டாராம்.
பெரிய இதுல சார், அது போக்சோ சட்டத்துல அது வந்து
அந்த பொண்ணுடைய 17 வயசு சிறுமியினுடைய தாயார் செத்தே போயிட்டாங்க, மர்மமாக செத்து போயிட்டாங்க. நுரையீரல் நோயில் ஆஸ்பத்திரி போகிறாங்க, இறந்துட்டாங்க. அப்போது அவங்க அண்ணன் இப்போ ஹைகோர்ட்டுக்கு வந்து என்னுடைய சகோதரியை எடியூரப்பா பாலியல் வன்புணர்வை செஞ்சிட்டாருன்னு வழக்கு.
சித்தராமையா சொல்லியிருக்காரு சார், தேவை இருந்தா நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார் எடியூரப்பா. ஆனா 81 வயசுல இந்த 17 வயசு அப்படின்றது அவரால் நடக்க கூட முடியல. அப்படி இருக்கும்போது இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா?
தனி அறையில் கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணு கதற கதற கற்பழிக்கப்பட்டிருக்கிறாள். 81 வயசு கிழவன் பண்ணுற வேலையா? அங்கே இன்னொரு பார்த்தா
பிரஜ்வல் ரேவன்.
பிரிஜுவல் ரேவண்ணா 1700 பேரான். என்னடா எல்லாம் செஞ்சுரி அடிக்கிறீங்க? அவரெல்லாம் குறைந்தபட்ச போக்சோ சட்டம் நீங்கள் அரபு நாட்டில் செய்வதை போல செஞ்சிடணும். உடனடியாக அரபு நாட்டில் என்ன தண்டனை அதுக்கு செய்யணும். இதெல்லாம் கேட்க ஆள் இல்லை. எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருதுமா, தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட பெண்கள், அரசியல்வாதிகளால் கெடுக்கப்பட்ட பெண்கள் வழக்கு தொடுத்தா தமிழ்நாடு அரசியல்வாதி பாதி பேர் புழலில் தான் இருப்பாங்க.
ம். ம்.
அத்தனை நீங்கள் பாதிக்கப்பட்ட, அதாவது அந்த பெண்கள் ஒரு சங்கம் அமைத்து இந்த அரசியல்வாதிகளால் பாலியல் ரீதியாக பயன்படுத்தப்பட்ட பட்டியல் எடுத்தால் உண்மையாகவே தமிழ்நாடு அரசியல்வாதி பாதி பேர் எடியூரப்பா மாதிரி போக்சோ தான் உள்ளே இருக்கணும்.
சார், அவங்க சொல்றதுக்கு ரெடியா தான் சார் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கான பாதுகாப்பு இல்லையே சார்.
அப்போ பாதுகாப்பு இல்லை. காவல்துறை நீங்கள் இப்போ இந்த கொரட்டூரில் பாண்டியராஜன் ஒரு டிசி இருக்கார். அவர் தான் பொள்ளாச்சி வழக்கு விசாரித்தவர். பொள்ளாச்சி வழக்கில் பெண்களுடைய புகார் கொடுத்த பெண்களுடைய அட்ரஸை முகவரியை வெளியே சொல்லக்கூடாது. அவர் எல்லாத்தையும் ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்குறாரு. ஏன்? யார் வரக்கூடாது, புகார் கொடுக்க யார் வரக்கூடாது, கற்பழிக்கப்பட்டவனுக்கு ஆதரவா அதுக்காக பரிசு. அவர் எங்கே வந்திருக்காரு? முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கொளத்தூர் தொகுதியில் டிசி பாண்டியராஜன். அதிமுக ஆட்சியில் அதிமுக ஆட்சியை காப்பாற்றியதற்காக எங்கே வந்திருக்காரு? சேலம் எஸ்பி.
ம்.
இப்போ முதலமைச்சர் தொகுதியில் டிசி. ஏன்னா இவருடைய மாமனார் திண்டுக்கல் மாவட்ட திமுக துணை செயலாளர். போதுமா அந்த தகுதி? இவர் டிஎஸ்பியாக இருக்கும்போது திருப்பூரில் மதுவிலக்கு டிஎஸ்பி எப்பவுமே நல்லா சில்லற வரப்பு போஷன் தான் இருப்பார் இந்த பாண்டியராஜன். அப்போது மதுக்கடை எடுத்து பெண்கள்லாம் போராடுறாங்க.
ம்.
ஓங்கிய பலாறு ஒரு அம்மாவை அறையிறார்,
ம்.
காலில் சூக்காலில் மிதிக்கிறார். அந்த அம்மா என்ன குற்றம் பண்ணாங்க? மதுக்கடை இருக்கக்கூடாதியா பள்ளிக்கூடத்து பக்கத்தில். இவர் பள்ளிக்கூடத்து பக்கத்தில் மதுக்கடையை இருக்கணுங்கிற ஆள் இவர். எம்மா மதுவிலக்கு டிஎஸ்பி இவர்.
இவரெல்லாம் பணியிலிருந்து விலக்கி ஒரு 2 குண்டாஸ் அடிக்கணும். இவரெல்லாம் டிசியாக இருக்கார். காவல்துறை போல இப்படி தான் இருக்கு.
சார், பொள்ளாச்சி வழக்கு பத்தி நம்ம சொல்லும்போது, பொள்ளாச்சி வழக்குல முக்கியமா பேசப்பட்டது அதிமுக அமைச்சர்களோட பசங்க அப்படின்னு தான் சார் பேசப்பட்டாங்க. அதுல திமுக அமைச்சர்களோட பசங்களும் இருக்காங்களா சார்? அப்ப எப்படி சார் திமுக இவங்களுக்கு துணை போகுது?
திமுக பசங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் முழுக்க அதிமுக தான். பார் நாகராஜ் இப்போ அவர் தான் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கினுடைய ஹீரோ. பார்னா என்ன பார்? சாராய கடை பார். நீங்கள் வழக்கறிஞர் பார் கவுன்சில் நினச்சிக்காதீங்க.
ம்.
இவர் கல்யாணத்துக்கு 4 மந்திரி போகிறான்.
ம்.
யார்? பார் நாகராஜ். இந்த திராவிட இயக்கம் எவ்வளோ பெரிய இயக்கம் பாருங்க. கேவலமான இயக்கம். அதிமுக அமைச்சர் 4 அமைச்சர் அந்த பார் ஜெயிலில் இருக்கா இப்போ கோயம்புத்தூர் ஜெயிலில். அவன் கல்யாணத்துக்கு எத்தனை அமைச்சர்கள் போகிறாங்க? OPS, Velumani, Pollachi Jayarama, MS Anandan. 4 அமைச்சர் போய் அந்த பார் சாராய கடையில் சரக்கு ஊற்றி தரான்ல, அவன் கல்யாணத்துக்கு கலந்துக்கிறாங்கன்னா இது நாடாது, இது சுடுகாடா என்ன? பொள்ளாச்சியில் இப்போ பொள்ளாச்சி ஜெயராம மகன் இப்படி அதிமுக ஆட்களுடைய பசங்க தான் பூந்து விளையாண்டானுங்க.
ம்.
ஒரு காரு பெருந்துறை, ஈரோட்டிலேருந்து பெருந்துறையில் ஒரு கார் விபத்து, 4-5 பெண்கள் அந்த காரில், அதில் ஒரு பெண் செத்தே போயிட்டான்.
ம். ம்.
இந்த வழக்குக்கு பின்னணியில் நிறைய மர்மங்கள் இருக்குது. இதை பிரபல புலனாய்வு பத்திரிகை நக்கீரன் மட்டும்தான் வெளியில் கொண்டு வந்தது, வேறு எந்த பத்திரிகையும் வெளியில் கொண்டு வரல. ஏன்? அதிமுகவுக்கு பயந்துட்டு. அது அடுத்துமா இன்னொரு செய்தி, பள்ளி கல்வித்துறை 10வது தமிழ் புத்தகத்தில் கருணாநிதி மறைவு ஜூன் 7ன்னு போட்டிருக்கு.
ம்.
ஜூனு 7ஆம் தேதின்னு போட்டிருக்கு. அவர் எப்போ இறந்தாருன்னா
ஆகஸ்ட்.
ஆகஸ்ட் முதல்லயே கொண்டு விட்டானுவ. அப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு தாலுகா ஆஃபீஸில் டைப் அடிக்க உட்காந்துருப்பான், மனு அடித்து கொடுப்பான், ரேஷன் கார்டு, வாரிசு சர்டிஃபிகேட்டு. அவன் 4 தடவை ப்ரூஃப் பார்க்குறான். பார்க்குறோமா?
ம்.
ரேஷன் கார்டு வேணும்னு போனால் தாலுகா ஆஃபீஸ் முன்னாடி டைப்போட உட்காந்துருப்பான். என்னம்மா வேணும்? ரேஷன் கார்டு, வேறு என்ன வேணும்? ஆதார் கார்டு மாற்றம். இதுக்கு 4 தடவை ப்ரூஃப் பார்க்குறவன் இருக்கான். ஒரு பள்ளி கல்வித்துறை மாணவர்களுக்கு வரலாறை போதிக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறை கருணாநிதி செத்தது எப்படானா ஜூன் 7ன்னு பதிவாகி புக்கெல்லாம் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரு, அவங்க ஸ்டாலின் அவர்களோட குடும்பத்தோட அவ்வளோ வந்து ஒரு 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 பையனா தான் சார் அவங்கள பார்க்குறாங்க. பொன்முடி அவரும் வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்கான ஒரு மினிஸ்டராகவும் இருக்காரு. இங்கேயே வந்து இவ்வளோ குளறுபடி இருக்கும்போது அவங்க ஃபேமிலி
அப்போ வேலை செய்கிறதே இல்லை.
பத்தி
பள்ளி கல்வித்துறை நீங்கள் ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஆகஸ்டில் செத்தாரா ஜூலையில் செத்தாரா?
ஆட்சியில இருக்கிற சார், ஆட்சியில இருக்கிறாங்க இல்லையா சார்? ஆட்சியில வேற
இல்லை, அதை இப்போ பாருங்கள், எவ்வளோ கொடுமை பாருங்கள். அப்போது ஒரு மாத தேதியே மாறுதுன்னா நீங்கள் உள்ள புத்தகத்துக்குள்ளே என்னென்ன மாறி இருக்கும், எந்தெந்த வரலாறு தப்பு தப்பாக சொல்லப்பட்டிருக்கோம். ஏன் ஜூனுக்கு பதிலாக பிப்ரவரி செத்து போயிட்டான்னு எழுதுங்களேன். அப்போது அச்சு திருத்தம், பிழை திருத்தம், இந்த இவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு பள்ளிக்கூட மாணவனுக்கு வரலாறை சொல்லிக் கொடுக்கக்கூடிய 10வது வகுப்பு தமிழ் புத்தகம்.
ம்.
இதில் அவருடைய மரண தேதி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே செத்து போயிட்டாருன்னு பதிவு செஞ்சால்,
மக்களுக்கு எந்த அளவுக்கு கொண்டு போய் குழந்தைங்களுக்கு, அதுவும் ஸ்கூல் பசங்களுக்கு எந்த அளவுக்கு வரலாறு புரியும் சார் இனிமே?
அப்போ இதெல்லாமே இந்த துறை மட்டும் இல்லை, எல்லா துறையும் இப்படி தான் இயங்குது. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
ஒரு சோறு பாரு.
அப்போ இந்த அரசு நிர்வாக அதிகாரிகள் எந்த வேலையும் செய்கிறதில்லை. இப்போ இது போல் பல திருத்தங்கள் இருக்குது அந்த புத்தகத்தில். 1வதுலேருந்து +2 வரைக்கும் பல திருத்தங்கள், மாற்ற வேண்டிய திருத்தங்கள் நிறையா இருக்குன்னு ஒரு சர்க்குலரே வந்திருக்கு.
ம்.
அப்போது இந்த அரசு அதிகாரிகள் என்ன செய்தீங்க? அப்போ எல்லாம் குழந்தைங்க பூரா என்ன எது படிக்கிறான்? தப்பு தப்பாக படிக்கிறான், தப்பு தப்பாக மண்டையில் ஏற்றுறான். அவன் பரீட்சையில் தப்பு தப்பாக தான் எழுதுவான், ஆனால் மார்க் போட மாட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டு குளறுபடின்னு 22 லட்சம் பேர் எழுதின அந்த நீட்டை நீங்கள் காசை கொடுத்தா கொஸ்டின் பேப்பர் கிடைக்குது.
ஆமா சார்.
இதில் பல ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகளை நீங்கள் இந்த பீகார் அதிகாரிகள் வந்தது பூராமே இப்படி தான். அபாய் குமார் சிங், அஜய் குமார் சிங், பீகார் ஹவுஸ் இருக்குது டெல்லியில். அங்கே போனால் பீகாருக்காருக்கு போகிற கொஸ்டின் பேப்பரே கிடைக்கும். இதில் பல ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லாம் வந்துடுறாங்க. அப்போது இந்த இந்தியாவினுடைய கல்விக் கொள்கை எவ்வளவு கேவலமாக இருக்குன்னு பாருங்கள்.
ம். Okay sir.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இறந்ததையே ஒரு மாதத்துக்கு முந்தி செத்து போயிட்டாருன்னு பதிவு பண்ணி வச்சுருக்கான். இதெல்லாம் அடுத்த தலைமுறையிடம் நீங்கள் மிகப்பெரிய ஒரு அபாயத்தை கொண்டு போய் சேர்க்கிறான் இந்த பொறுப்பே இல்லாத அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும். இது உடனடியாக திருத்தப்பட வேண்டும். பல வரலாறுகள் தப்பாக இருக்குது, பல செயல்பாடுகள் தப்பாக இருக்குது, அதிகாரிகள் தப்பாக இருக்கான், அரசியல்வாதி வாக்குறுதி தப்பாக இருக்குது, எல்லாமே தப்பாக இருக்குது. மக்கள் சரியாக இருக்கான்.
மக்கள் தான் மகேசன் தீர்ப்பு. அப்போ மக்கள் தான் இந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அவன் 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், இது யார் காப்பாற்றுன்னு தெரியல.
இதை பார்த்துட்டு இருக்கிற மக்கள், இதை பார்த்துட்டு இருக்கிற அதிகாரிகள் இதை வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கணும்ல சார், அவ்வளோதான். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு பிழைகள் வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம், ஆல்ரெடி எதுவுமே சீரும் சிறப்புமாகவும் இல்லை, எதுவுமே கரெக்டாகவும் இல்லை அப்படின்றதுல அட்லீஸ்ட் இந்த பேசிக்கான ஒரு விஷயங்கள் படிப்பு அது வந்து நம்ம கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணுன்றதை தான் இது மூலமாக நம்ம வந்து அதிகாரிகளுக்கு எடுத்து சொல்கிறோம். உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்றதை நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார்.
நன்றி, வணக்கம்.